ஒரு பத்தாவது தாண்டாதவன், பத்து பைசா சம்பாதிக்க முடியாதவன் ஒரு அழகான பொண்ணு பின்னாடி போறான். மெத்த படிச்ச பொண்ணு, அதை அது பின்னாடி அவன் போறான். கொஞ்ச நாள் அவன் என்ன பண்ணான்னா அது அவன் பின்னாடி போகுது. எனக்கு ஒன்றும் பெரிய வயித்தெரிச்செல்லாம் கிடையாது, அதுக்காக சொல்றேன். இப்போ என்ன மாதிரி அழகான பையங்கள்லாம் சாக்லேட் பாய்ஸ், அங்கே தான் வைத்தறிச்சு. அப்போ அந்த கரடு முரடா இருக்கான்ல, என்ன ரக்கட் பாய்ஸா, அவன் பின்னாடி போகுது. அப்படி போய் கொஞ்ச நாள் கழிச்சு உண்மை தெரிஞ்சு விலகுது. நல்ல மனுஷனா இருந்தா, நல்ல ஆண்மகனாக இருந்தா, அப்படி ஒரு பெண்ணு நம்ம வேண்டான்னு விலகுனா திரும்பி போயிடும். அல்ல, உலகத்தின் கடைசி பெண் நீ அல்ல, போ என்று பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனா அருவா போடுறான், ஆசிட் அடிக்கிறான். இவன் உண்மையாகவே காதலித்தவனா, அன்பு செலுத்தியவனா? கண்ணதாசன் சொன்னார் பாட்டு, தனக்கு உரியதாக நினைத்துக் கொண்டிருந்த காதலிக்கு இன்னொரு இடத்துல திருமணமாகிவிட்டது. என்ன செஞ்சா, என்ன சொன்னா? எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க, ஏற்றிய தீபம் நிலை பெற வேண்டும், இருண்ட வீட்டில் ஒளி தர வேண்டும், போற்றும் கணவன் உயிர் பெற வேண்டும், தூயவளே நீ வாழ்க. என்னடா சொல்லிக் கொடுக்கிறான் பாடம். எல்லா காலத்திற்கும் கண்ணதாசனுடைய பாடல்கள் பொருத்தமுடையதாக இருப்பதை நான் பார்க்கிறேன்.